அடுத்ததாக ஒரு சகோதரி மாத்தளையிலிருந்து கேட்கிறாங்க, என் கணவர் திருமணத்துக்கு முன் வாங்கிய சொத்தில் அவருடைய சகோதரிகளுக்கு இஸ்லாமிய சட்டப்படி பங்கு கொடுக்கணுமே, சொத்து கொடுக்கணுமே நினைக்கிறாரு, அது மார்க்கத்துல கூடுமா என்று கேட்கிறாங்க. முதல்ல ஒரு சொத்துக்கு சொந்தக்காரர் அவரு மரணிப்பதற்கு முன்பதாக அவருடைய சொத்து குர்ஆன் சுன்னா அடிப்படையில ஃபராயில் முறையில கிஸ்மாவாக பிரிப்பட்டு சென்று விடாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல 4வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல சொல்றான், லிர்ரிஜாலி நஸீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். ஒரு ஆணுக்கு அவருடைய பெற்றோர்களும் உறவினர்களும் விட்டு சென்றவற்றில் பங்கு உண்டு. மிம்மா தரக்கல் வாலிதான், அவர்கள் பெற்றோர்கள் விட்டு சென்றதில், வல் அக்ரபூன அவர்களுடைய உறவினர்கள் விட்டு சென்றது. விட்டு சென்றது என்றால் அவர் மௌத்தா போன பிறகு, சொத்துக்குரிமையாளர் மௌத்தா போன பிறகுதான் சொத்து பங்கீடு. வலின் நிசாயி பெண்களுக்கும் உரியது நசீபுன் ஒரு பங்கு இருக்குது. மிம்மா தரக்கல் வாலிதானி வல்லக்கரபூன், அவன் பெற்றோர்களும் உறவினர்களும் விட்டு சென்றது. மிம்மா கல்ல மின்ஹு அவு கசுர, அது கொஞ்சமா இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் நசீபன் மஃப்ரூலா, இது கட்டாயம் பிரிக்கப்பட வேண்டிய பாக பிரிவினை என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப சொத்துக்கு சொந்தக்காரர் மரணித்த பிறகுதான் அவருடைய சொத்து பிரிப்பட வேண்டும் என்பது இஸ்லாத்துடைய அடிப்படையான விஷயம். இப்போ ஃபராயில் என்பது, வாரிசுரிமை என்பது சொத்துக்கு சொந்தக்காரர் மரணித்த பிறகு பிரிப்பட வேண்டிய ஒன்று என்பதை முஸ்லிம் சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மௌத்தா போறதுக்கு முன்னாடியே சொத்த பிரி சொத்த பிரி சொத்த பிரி என்று புள்ளைகள் சண்டை போடக்கூடாது. மௌத்தா போறதுக்கு முன்னாடியே பெற்றோர்கள் இருந்து காரு இவருக்கு, பங்களா இவருக்கு, ஹோட்டல் இவருக்கு, கடை இவருக்கு என்று பிரிக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. அல்லாஹ் விட்டு சென்றதானே பிரிச்சு கொள்ள சொல்றாங்க. அப்ப நீங்க சொத்துக்கு சொந்தக்காரர் முதல்ல சொத்தை அனுபவிங்க, அந்த சொத்தை நீங்க சாப்பிடுங்க. சில பேர் சொத்து வச்சிருப்பாங்க, அனுபவிக்க மாட்டாங்க. எதுக்கு அல்லாஹ் அந்த நியமத்தை தந்தான்ன்றதே விளங்காம உரிய முறையில ஜக்காத்தை கொடுத்தா, உரிய முறையில ஏழைகளுக்குரிய ஹக்கை கொடுத்தா அந்த சொத்தை அனுபவிக்கலாமா இல்லையா? அல்லாஹ் தந்த ஒரு நியமத்தா இல்லையா? வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியமத்துகளை மக்களுக்கு பகிரங்கப்படுத்துங்கன்றாங்க. அப்ப நீங்க அதை அனுபவிச்சு அதை வெளிப்படுத்தும் போது மக்கள் அதை பார்த்தாங்க, பல பேர் உங்களை நாடுவாங்க. அந்த சொத்துல வந்து நீங்க மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை கொடுத்துட்டு மீதமானதை நீங்க அனுபவிக்கணும். அனுபவிக்காம சேர்த்து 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 வச்சு புள்ளைகளுக்கு கொடுக்குறோம் என்ற பேர்ல புள்ளைகள் எடுத்து அடிச்சு கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டு அந்த சொத்துக்காக ஆளாளுக்கு சண்டை பிடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுதே தவிர அதுல வந்து ஒரு சீரான நிலை ஏற்படுதா? மகனுக்கு வேணும், மகளுக்கு வேணும், சீதனத்துக்கு வேணும், மருமகளை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வீடு வேணும் என்று ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க, சொத்துக்களை அவங்க அவங்க அனுபவிக்காமல் இருப்பதை பார்க்கிறோம். முதல்ல அனுபவிங்க. நீங்க ஹலாலான முறையில சம்பாதிச்ச சொத்தை ஜக்காத்துடைய கடமையை நிறைவேற்றினீங்கன்னா அதை முழுவதுமாக உங்களுக்கு அனுபவிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அதற்கு பிறகு நீங்கள் மரணித்த பிறகு வேண்டுமானால் உங்களுடைய சொத்துக்களை என்ன செய்யலாம், உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்களா இல்லையா என்றதை வச்சு சகோதரர்கள் சகோதரிகளுக்கு பங்கு போகுமா இல்லையான்னு முடிவாகும். இதுக்கு குர்ஆன்ல வந்து கலாலா என்று சொல்லுவாங்க. 4வது அத்தியாயத்துல 11வது வசனமும் 176வது வசனமும்.
இந்த கலாலா சம்பந்தமாக பேசுகிறது. அதுல 176வது வசனம் தான் கடைசியாக அருளப்பட்ட வசனம். அந்த வசனத்தில் உள்ள சட்டத்தின் அடிப்படையில அல்லாஹ் சொல்கிறார், யஸ்தஃப்தூனக, உங்களிடம் மார்க்க ஃபத்வா கேட்கிறாங்க. குலில்லாஹு யுஃப்தீகும் ஃபில் கலாலா, அல்லாஹ் கலாலா விஷயத்துல உங்களுக்கு ஃபத்வா தர்றான். ஹலக லைஸ லஹு வலதுன், ஒரு மனிதன் அவருக்கு பிள்ளைகள் இல்லாத நிலையில் மரணித்து விட்டால், வலவு உக்துன், சகோதரி இருந்தால், ஃபலஹா நிஸ்பு மா தரக்க, அந்த பெண்ணுக்கு அவர் விட்டு சென்றதுல பாதி சொத்து உண்டு. வஹுவ யரிசுஹா இல்லம் யகுல் லஹா வலதுன், ஒரு பெண்மணி இறக்கும் பொழுது பிள்ளை இல்லாத நிலையில் இறந்து விட்டால் அவளது சகோதரன் அவளுக்கு வாரிசாகுவாள். அப்ப சகோதரர்கள் சகோதரிகள் ஒருவருடைய சொத்துக்கு எப்ப வாரிசாகுவாங்கண்டா, அவர்களுக்கு மரணித்தவருக்கு சொத்துக்கு சொந்தக்காரருக்கு பிள்ளை இல்லாத நிலையில். பிள்ளை இருந்தால் பிள்ளைகள் தான் அசபாவாக அந்த சொத்துக்கு வாரிசாகி விடுவார்கள். அப்ப மார்க்க அடிப்படையில சகோதரிகள் சகோதரர்கள் ஒருவருடைய சொத்துக்கு வாரிசு உரிமையில பங்கு கேட்கிறதாக இருந்தா அந்த சொத்துக்கு உரிமையாளர் பிள்ளை இல்லாத கலாலா நிலையில் சந்ததியற்ற நிலையில் மரணித்திருக்க வேண்டும் என்பது குர்ஆன் கூறக்கூடிய சட்டம். அப்படி பிள்ளை இல்லாத நிலையில் ஃபைன் கான தஸ்னத்தைனி பல உமசுலுசானி, அந்த சொத்து சொந்தக்காரர் மரணிக்கும் பொழுது இரண்டு சகோதரிகள் இருந்தால் அந்த இரண்டு சகோதரிகளுக்கு மூன்றில் இரண்டு பங்கு உண்டு. மிம்மா தரக்க, சொத்துக்கு சொந்தக்காரர் விட்டு சென்றவற்றில் மூணில் இரண்டு பங்கு உண்டு. வைன் கானு இஹ்வத்தன் ரிஜாலும் வனிசாஅன், அவர்களுக்கு சகோதரர்களும் சகோதரிகளுமாக இருந்தால், சொத்துக்கு சொந்தக்காரர் மௌத்தா போறாரு, சந்ததிகள் இல்ல, சகோதரர்களும் சகோதரிகளும் இருந்தால் ஃபலிஸ்ஸகரி மிஸ்லு ஹல்லில் உன்சையைன், இரண்டு பெண்களுக்கு கிடைக்கும் பங்கு போன்ற ஒரு ஆணுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆணுக்கு 2 மடங்கும் பெண்ணுக்கு 1 மடங்கும் என்று போகணும் என்று அல்லாஹ் சொல்றான். யுபையினுல்லாஹு லக்கும் அன் ததில்லு வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். நீங்க வந்து வழி கேடாம இருக்கிறதுக்காக அல்லாஹ் விளங்கப்படுத்துறான், தெளிவுபடுத்துறான். அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன் இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப கேள்வி கேட்ட சகோதரியுடைய கணவன் இறந்த பிறகுதான் சொத்து பங்கிடப்பட வேண்டும். அந்த கணவன் இறக்கும் போது இந்த கேள்வி கேட்ட சகோதரியுடைய கணவனுக்கு குழந்தைகள் இல்லாவிட்டால் தான் சகோதரிகளுக்கு அந்த சொத்துக்கு சொந்தக்காரர் இந்த கேள்வி கேட்ட சகோதரியுடைய கணவனுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தா, வெறுமனே ஒரு சகோதரி இருந்தா பாதி, இரண்டு சகோதரிகள் இருந்தா மூணுல 2 மடங்கு, பல சகோதரிகள் இருந்தால் சகோதரர்கள் இருந்தால் ஆண்களுக்கு 2 மடங்கு பெண்களுக்கு 1 மடங்கு என்ற வீதத்துல அவங்க அசாபாவாக வந்து அந்த பங்கை பெற்றுக்கொண்டு சென்று விடுவார்கள். இதுதான் மார்க்கத்துல சொல்லப்பட்ட சட்டம். இந்த நேரத்துல மனைவிக்குரிய நிலை என்ன? மனைவியுடைய நிலையை பத்தி அல்லாஹ் தாலா 4வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வலக்கும் நிஸ்ஃபு மா தரக அஸ்வாஜுக்கும் இல்லம் யகுல் லஹுன்ன வலதுன். அந்த மனைவிமார்களுக்கு பிள்ளைகள் இல்லாவிட்டால் அவர்கள் விட்டு சென்றதுல பாதி உங்களுக்கு உண்டு. ஃபைன் கான லஹுன்ன வலதுன், மனைவிமார்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் ஃபலக்குமுர் ருபுஉ மிம்மா தரக்ன, அவர்கள் விட்டு சென்றதுல 1/4 உங்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறார். அதாவது மனைவிமார்கள் விட்டு சென்றதுல மனைவிமார்களுக்கு பிள்ளைகள் இல்லாத நிலையில் கணவன்மார்களுக்கு பாதி வந்துடும், பிள்ளை இருந்தால் 1/4 வந்துடும். அதே மாதிரி மனைவிமார்களுக்கு கிடைக்கிறத பத்தி அல்லாஹ் பேசும்போது வலஹுன்ன ருபுஉ மிம்மா தரக்தும் இல்லம் யகுன் லஹும் வலதுன், அவர்களுக்கு பிள்ளை இல்லாவிட்டால் நீங்கள் விட்டு சென்றவற்றில் 1/4 உங்களுடைய மனைவிமார்களுக்கு கிடைக்கும். வைன் கான லஹும் வலதுன் ஃபலஹுமுஸ் சுமுனு மிம்மா தரக்தும் மின் பாதி வசியத்தின் யூசூன பிஹா அவு தைன், அவர்கள் வசியத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பிறகு பிள்ளை இருக்கும் நிலையில் சொத்தை விட்டு சென்றிருந்தால் கணவன்மார்கள் விட்டு செல்ற சொத்துல 1/8 மனைவிமார்களுக்கு உண்டு. அப்ப கணவன் பிள்ளை இருக்கும் நிலையில் மரணித்து விட்டால் மனைவிக்கு 8ல உண்டு, பிள்ளை இல்லாத நிலையில் மரணித்து விட்டால் மனைவிக்கு 4ல உண்டு, மனைவி பிள்ளை இருக்கும் நிலையில் மரணித்து விட்டால் கணவனுக்கு 1/4 உண்டு, மனைவி பிள்ளை இல்லாத நிலையில் மரணித்து விட்டால் கணவனுக்கு பாதி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த சகோதரியுடைய கணவன் மரணிக்கும் போது பிள்ளை இருந்தால் சகோதரிக்கு, அதாவது மனைவிக்கு 8ல 1 கிடைக்கணும். இதுதான் சட்டம். அதே நேரத்துல ஒருத்தர் உசுரோடு இருக்கும் போது சொத்தை செலவழிக்கலாமா இல்லையா? சொத்து செலவழிக்காம வைக்கணும் என்றது இல்லையே. அப்ப சொத்து செலவழிக்கலாம், யாருக்கும் கொடுக்கலாம். சொத்துக்கு உரிமையாளர் அவர் மனைவிட கடமையை நிறைவேற்றார், பெற்றோர்களுடைய கடமையை நிறைவேற்றார், பிள்ளைகளுடைய கடமையை நிறைவேற்றுகிறார். இன்னும் மேலதிகமா சொத்து இருக்குது, அவருடைய உடன் பிறந்தவர்கள், சகோதரிகள், யார் உறவினர்களுக்கு சொத்து செலவழிக்கலாமா இல்லையா? அதுக்கு ஏதாவது வரம்பு இருக்குதா? வரம்பு இல்லை. அவர் நினைச்சு எதையுமே என்ன செய்யலாம், செலவழிக்கலாம். அப்படி செலவழிக்கும் போது அவர் ஒரே ஒரு விஷயத்தை கவனிக்கணும், அவருடைய சந்ததிகள் நாளைய தினம் யாரிடமும் கையேந்தக்கூடிய நிலையில் அவர் வைத்து விட்டு செல்லக்கூடாது. அந்த சந்ததிகளை பிச்சைக்காரர்களாக ஆக்கிவிட்டு இவர் ஒரு கொடையாளியாக மாறினால் அதில் எந்த அர்த்தமும் இல்லை. அதனால் இவர் தர்மம் செய்யலாம், இவர் அனுபவிக்கலாம். ஆனா பிள்ளைகளை நினைச்சு, எதிர்காலத்தை நினைச்சு அவர்களை ஓட்டாண்டியாக விட்டுவிடக்கூடிய நிலையில தள்ளாம அவர்களுக்குரிய ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு நிலையை ஏற்படுத்தணும் என்பது ஒரு செய்தியில வருகிறது. சஹீஹுல் புகாரியிலே 1295வது செய்தி. சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஜ்ஜுக்கு போற நேரத்துல மக்கால வச்சு நோய்வாய்ப்படுறாங்க. ரசூல் அவங்கள அடிக்கடி விசாரிக்க போறாங்க. அப்ப அவர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், வஅனது மாலின், நான் செல்வந்தராக இருக்கும் நிலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நான் நோய்வாய்ப்படுறேன். வலா யரிசினு இல்ல பினத்துன், எனக்கு ஒரு மகனை தவிர யாரும் இருக்கல. அஃபா தஸத்தகு பிசுலுசை மாலி, என்னுடைய சொத்தில் 3/2 நான் செலவழிக்கட்டுமா என்று கேட்கும்போது காலலா, ரசூலா வேணாம் என்றாங்க. ஃபகுத்து பிஷத்ரி, பாதி செலவழிக்கலாமா? ரசூலா சொல்றாங்க, லா, வேண்டாம்.
சும்ம கால அஸ்ஸுலுசு, நீ வேணுமெண்டா மூணில் ஒரு பங்கு செலவழி, வஸ்ஸுலுசு கபீருன், மூன்றில் ஒன்றும் பெருசுதான், அவு கசீருன் அல்லது அதிகமானதுதான். இன்னக அன் ததர வரசதக அகனியாக ஹைருன் மின் அன் ததரஹும் ஆலத்தை யதகஃபஃபூன நாச, மக்களிடம் கையேந்தக்கூடிய நிலையில் உன்னுடைய குழந்தைகளை ஓட்டாண்டிகளாக விட்டு செல்வதை விட அவர்கள் தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்வதுதான் சிறந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, வ இன்னக லன் துன்ஃபிக நஃபகத்தன் தப்தகி பிஹா வஜ் அல்லாஹ், நீ அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி எந்த செலவை செலவிட்டாலும் இல்லா உஜிர்த பிஹா, அதன் மூலம் உனக்கு கூலி கொடுக்கப்படும். ஹத்தா மா தஜ்அல ஃபீ ஃபீ இம்ராஅதிக, உன்னுடைய மனைவியுடைய வாயில் நீ ஊட்டுகின்ற ஒரு கவ உணவாக இருந்தாலும் சரி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க? சொத்து இருந்தா செலவழிக்கிறோம் என்ற பேர்ல கண்ட மாதிரி செலவழிக்காது, அதிகபட்சம் 3ல 1 என்ற அளவுக்கு செலவழிச்சுட்டு மத்தவனுடைய சந்ததிகளுக்கு விட்டு செல்லு, அவங்களை அடுத்தவங்க கிட்ட கையேந்த கூடிய நிலையில விட்டு செல்லாதே என்று சொல்லிவிட்டு ரசூலா சொல்றாங்க, குடும்பத்துக்காக செலவழிச்சா மனைவிக்கு நீங்க ஒரு கவலை உணவு நீங்க ஊட்டுறீங்க, அதுக்கு கூட நன்மை கிடைக்கும் என்றாங்க. அப்ப குடும்பத்துல மனைவி வருவாங்க, பிள்ளைகள் வருவாங்க, பெற்றோர்கள் வருவாங்க, சகோதரிகளும் வருவாங்களா இல்லையா? அப்ப அவங்களுக்கு தேவையான ஒரு தர்மத்தை செஞ்சா அது தப்பு கிடையாது. அதுக்காக மொத்த சொத்தையும் அவங்களுக்கு அர்ப்பணிப்பது, அப்படியே தாரவாக்குறது என்பது இல்லை. தன்னுடைய குடும்பத்தை பிள்ளைகளை நினைத்து வாழ வேண்டும் என்பதையும் இஸ்லாம் சொல்கிறது. எனவே அந்த சகோதரன், கேள்வி கேட்ட சகோதரனுடைய கணவன் உயிரோடு இருக்கும் போது தர்மம் செய்ய நினைச்சா தர்மம் செய்யலாம், உறவுகளுக்கு தர்மம் செய்யலாம். தர்மத்துல உறவுகளுக்கு கொடுக்கிற தர்மம் சிறந்தது. தர்மத்தை உறவுகளிடமிருந்து ஆரம்பிக்கலாம். அதே நேரத்துல மொத்த சொத்தையும் தர்மம் செய்து சந்ததிகளை ஓட்டாண்டிகளாக விடாம அது ஒரு பேணுதலான முறையில் வைத்துக் கொண்டு தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தர்மம் செய்து கொண்டு தன்னுடைய நெருங்கிய குடும்பம், மனைவி, பிள்ளைகளை, பெற்றோர்களை பாதுகாத்து கொண்டு அந்த வாழ்க்கையை கழித்து கொண்டு செல்ல வேண்டும். அவர் மரணித்த பிறகு வேண்டுமென்றால் அந்த மரணித்த பிறகு அவருடைய சொத்துல இருந்து பிள்ளைகள் இருந்தால் மனைவிக்கு 8ல 1, பிள்ளைகள் இல்லாவிட்டால் மனைவிக்கு 4ல 1 என்ற வகையில் மீதமுள்ள சொத்து பிள்ளைகளுக்கு கிடைக்கும். பெற்றோர்கள் இருந்து 6ல 1 6ல 1 என்ற கணக்குல போயிடும். மனைவிட 8ல 1 அந்த 6ல 1 கழிய மீதமுள்ள மொத்த சொத்தும் பிள்ளைகள் அனுபவித்துக் கொள்வார்கள், பிரித்துக் கொள்வார்கள். ஆண்களுக்கு 2 மடங்கு, பெண்களுக்கு 1 மடங்கு என்ற விதத்துல அந்த சொத்து பிரிப்பட வேண்டும். இதற்கு அவர் மரணித்த பிறகுதான் இந்த நிலை. உசுரோடு இருக்கும் போது மொத்தத்தை அழிச்சு போடாம பிள்ளைகளை நினைச்சு அவர் தன்னுடைய சொத்துக்களை ஒரு அளவாக தர்மம் செய்து அந்த தர்மம் செய்யும் போது தன்னுடைய உடன் பிறப்புகளையும் அவர் கவனித்துக் கொள்ள வேண்டும். காரணம், சந்ததிகள் இருக்கும் நிலையில் சொத்தின் வாரிசுரிமைதாரர்களாக சகோதரிகள், அந்த மரணித்தவருடைய சகோதரர்கள் சகோதரிகள் வர மாட்டார்கள் என்பதனால அவர் உசுரோடு இருக்கும் போது அவர் சகோதரிகளுக்கு ஏதாவது செய்ய நினைச்சா செய்யலாம். ஆனா மொத்த சொத்தையும் தாரவாக்காம பாதுகாத்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.